வணக்கம். அணிப்புகழ் 1800லே 906வது புகழாகும். நெடுங்கல் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனந்த தனன தான தனந்த தனன தான தனந்த தனன தான தனதான. கடைந்த தயிரை போல விழுந்த துளிகள் கூடி கனிந்த வடிவு சேர கருவாகி கலந்த பதுமுற்றாக பிறந்த பிறவிக்காக கவர்ந்த மகளிர் காசை வலையால் உடன் சேனமுற்றே மண் எழும் கதையின் எப்போதும் உரங்கள் மிக உற்றாகின் புனையானும் உயர்ந்த புகழை பாடி சிறந்த கதியை தேடி புகழ்ந்த அடியர் போல படர்வேனே. அடைந்த அமரர் சோகம் இழந்திட உன்னட்பாகி அழிந்த அசுரர் சாக பொறும்பேவா. அறிந்த விடயத்தோடு தெரிந்த வனமுற்றோடி அறிந்து முடிவே தேடி விடுமான மடந்தை வனமுற்றாகி டகுஞ்சரியை எப்போது மகிழ்ந்து மணமிட்டாளும் மணிமார்பா. வணங்கும் அடியேற்காக நெடுங்கல் பதியுத்தான மனம் தெளிய சித்தான பெருமாளே, மனம் தெளிய சித்தான பெருமாளே. முருகா முன்வா, ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா. முருகா முருகா முத்தமிழ் தலைவா.